வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அன்னை சத்யா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி புத்து நாகம்மன் ஸ்ரீ மகா வீரமுனீஸ்வரர் ஆலயத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முதலாவதாக அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகிலிருந்து பால் குடம் எடுத்து வருதல், அம்மனுக்கு அபிஷேகம், அதைத் தொடர்ந்து கர கரகம் திருவீதி உலா நடைபெறுதல், மதிய நேரத்தில் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி, அம்மனுக்கு பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி, மாலை நேரத்தில் கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சி போன்ற சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பதினேழாம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகம், அம்மன் மற்றும் முனீஸ்வரர் மேல தாளத்துடன் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. மாலை நேரத்தில் திருவிளக்கு பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலையில் ஸ்ரீ மகா வீர முனீஸ்வரருக்கு அபிஷேகம், அதைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் பக்தருக்கும் கறி விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் கோயில் தலைவர், நகரமன்ற உறுப்பினர் திரு ஜி சுரேஷ் அவர்கள் தலைவராக இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தினார். அதைத் தொடர்ந்து வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அன்னை சத்யா நகரில் அமைந்துள்ள முப்பத்தி ஓர் அடி உயரமுள்ள ஸ்ரீ மகா வீரமுனீஸ்வரர் ஆலயம் இரண்டாம் ஆண்டு திருவிழாவும் சிறப்பான முறையில் அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை, திருவி திருவீதி உலா மற்றும் பிரசாதங்கள் வழங்கு வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் வாலாஜாபேட்டையில் உள்ள நகரமன்ற தலைவர், நகரமன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், பல்வேறு பகுதிகளிலிருந்து ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ மகா முனீஸ்வரர் அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக ஸ்ரீ தேவி புத்து நாகம்மன் ஸ்ரீ மகா வீரமுனீஸ்வரர் ஆலயம் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் சிறப்பு விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.